பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜான்சிக்கு வந்து ஆதாரம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பொம்மி சம்மந்தப்பட்ட விஷயத்தை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஜான்சி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க கடமையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேப்பர்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்குது, எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சாவித்திரிக்கு மட்டும் நம்மளால் உரிமையாக வாங்கி தர முடியாமல் போயிடுச்சு. எல்லாமே தெரிஞ்சிருந்தோம், ஆனால் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது பத்மநாபன் இருக்கார்ல, அவர் அந்த மீன் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆதாரத்தை வந்து எடுக்கிறாங்க. இதை முதல்ல ஜான்சி மேடம்க்கு நம்ம அமுச்சு வைப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பத்மநாபன் வந்து பேசுகிறாங்க, மேடம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல சாவித்திரி தான் காரணம்னு. நீங்கள் சொன்னால் மட்டும் போதுமா? எனக்கு கையில் ஆதாரம் இல்லாமல் என்னால் எதுவுமே பேச முடியாது. அப்படியா? இப்போ தான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். நீங்கள் சாவித்திரியை உண்டுலன்னு ஆக்கிடுவீங்க. சாவித்திரி அந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. நீங்கள் யார்? எல்லாம் நல்லா விரும்பி தான் மேடம் பொம்மை சம்மந்தப்பட்ட விஷயத்த வெளியில் கொண்டு வரணும் தான் நான் வந்து முடிவில் வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படி என்ன வீடியோ ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கடைசி நேரத்தில் நம்ம பொம்மி வந்து எல்லார்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே, தமனா, மனோ, சாவித்திரி எல்லாட்டையும் வந்து கெஞ்சுற மாதிரி இருக்குது. என்னது பொம்மி ஏன் இவங்கள்ட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கா, இதனால என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் பொம்மிக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நேரில் அந்த வீடியோ ஆதாரமாக வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னடா சாவித்திரி இது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்களாங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் பொம்மி கடைசி நேரத்தில் எல்லாமே வந்து அவள் யோசிச்சுட்டு இருந்தா. ஆனால் இவங்க இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்துக்கு ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் சித்தார்த் வந்து ஃபோனை எடுக்கிற மாதிரியே தெரில. மாட்டுக்கும் எங்கேயோ வெளியில் வந்து போயிருக்காங்க நம்பூதிரி சொன்ன வேலையை வந்து முடிக்கிறதுக்காக. அதனால் வந்து இவங்களுக்கு சரியாக வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. ராணி ஒரு பக்கம் யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருந்தால் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க நம்ம ராணிக்கிட்ட. அப்படியா, இப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கா, சரி மேடம் நம்ம எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் எந்த முடிவும் எடுக்காமலாம் இருக்க முடியாது, நம்ம நேரடியாக வந்து பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜான்சி. நான் அங்கே தான் வரப்போகிறேன்னு. மேடம் மேடம் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க மேடம், எதுவும் வந்து பண்ணிடாதீங்க, நான் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து கிளம்புறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கு போயே ஆகணும், எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கணும், பொம்மியோட அக்காவோட ஆசையை நம்ம நிறைவேற்றணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ராணி. ஜான்சி வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதாரம் கையில் கிடச்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, ராணியே நம்மளை தடுக்கணும்னு நினைக்கிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோ ஆதாரத்தையும் வந்து வச்சுட்டே இருக்காங்க. இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜான்சி வந்து அதிரடியாக எல்லா பேப்பரையும் வந்து ரெடி பண்ணுறாங்க.
மனோ, தமனா, ரகுவரன் எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும். நம்ம உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அவங்கள பத்திரமா வந்து பார்த்துக்கணும். சித்தார்த்த குடும்பத்தையும் அவங்க கிட்டேருந்து காப்பாற்றணும். இத்தனை நாளாக இவங்க தான் வில்லின்னு நமக்கு தெரியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மீன் பொண்ணும் நம்ம பத்மநாபனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு. இனிமேட்டு நம்ம எதுக்குமே வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆமாம், ஜான்சி கிட்ட சொன்னாலே போதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாவித்திரியை கூட்டிகிட்டு போகிறத நான் நேரில் பார்த்து சந்தோஷப்படணும், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். பொம்மிக்கு நான் வந்து செஞ்சு தரேன்னு சொன்னேன். இருப்பினும் பொம்மி கஷ்டப்பட விடக்கூடாது, அவங்கள உண்டுலன்னு ஆக்கணும். இந்த விஷயத்தில் மட்டும் யாராவது சாவித்திரியை காப்பாற்றணும்னு நினச்சா அப்புறம் சாவித்திரியை நான் வந்து நல்ல விதமாக பார்த்துப்பேன்னு பத்மநாபன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.